அக்காவுடைய பழைய வண்டி அது.
பழைய வண்டியா?
அக்காவுக்கு ரெண்டு வண்டி இப்போ நீ.
ஏன்டா ஊருக்குள்ள எல்லா பையலும் காஞ்சு கிடக்குறதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கேன் பாரு. ஆ, நானே கடை வாங்கி கட்ட முடியாம கட்டிட்டு உட்காந்துருக்கேன். டிவி கட்டல, ரெண்டே ரெண்டு டிவி தான் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
சூப்பராக இருக்குக்கா.
அடாடாடாடாடா, நீ போ முதல்ல.
15 லட்சம் இல்ல?
ஆ.
எவ்வளவு?
ஆ?
எவ்வளவு?
13.
ஆ, அக்காவோட
டிவி கட்டாம இருக்கு, நீ போடாதடா வண்டிய தம்பி. சார்ஜர் எடுத்து முன்னாடி வச்சாச்சானா? சார்ஜர் முன்னாடி இந்தா இருக்குண்ணா, இருக்கு. ஆமா, போயிட்டு வரேன். இல்லையே, பாத்துக்கோ, பேசிய பாத்துக்கோ. ஃபோன் பண்ணுங்க. மாமா, பாய். எல்லாம் எடுத்துட்டீங்களா? தங்கம் வந்துடுறா. பின்னாடி தானே வருவ? நம்ம என் கூட தானே வருவ? சரி வா.